வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு, மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவை ஆகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேங்க, பாருங்கள். இதுதாங்க இண்டிவிஜுவல் ஹவுஸு ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து இந்த ரோடு விடுத்தை நான் காமிச்சிருக்கேன், ப்ராப்பர்ட்டி காமிக்கலை, ரோடு விடுத்து நான் காமிச்சிருக்கேன். இதுலேருந்தே தெரியும் அது ரோடு விடுத்து எவ்வளோ இருக்குது, ஐ மீன் அந்த ப ப்ராப்பர்ட்டி எவ்வளவு ரிச்சாக இருக்குது அப்படிங்கிறத தெ தெரியும். சொத்து, இந்த சொத்து வந்து உரிமையாளரே விற்பனை செய்கிறார். தனி வீடு, திருவல்லிக்கேணி, ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தொம்போது சதுரடி, திருவல் திருவல்லிக்கேணி ஹைரோட்டிலிருந்து ஐம்பது அடி, ட்ரிப்ளிகன், மூணு புள்ளி நாலு கோடி, மூணு கோடியே நாற்பது லட்சம் சொல்கிறாருங்க. நீங்கள் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தலாம். அல் என்னை அழைக்கவும். இந்த சொத்து வேணுங்கிறவங்க வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. சொத்து விற்கும் உரிமையாளர், தனி வீடு விற்பனை, திருவல்லிக்கேணி, ட்ரிப்ளிகன், ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தொம்போது சதுரடி, திருவல்லிக்கேணி ஹைரோட்டிலிருந்து ஐம்பது அடி தாங்க.
விலை வந்து என்ன சொல்கிறேன்னா மூணு கோடியே நாற்பது லட்சம். நீங்கள் நேரடியாக விற்பனையாளருடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம். என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. அதாவது நீங்கள் லைக் போட்டால் தான் கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நான் எப்போல்லாம் புதுசாக வீடியோ போடுறோம் அப்போல்லாம் உங்களுக்கு வந்து கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். அதனால் மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இது பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக வங்கி தொடர்பான சந்தேகங்கள் எதாவது இருந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் ஃபோன் பண்ணி கேட்கலாம். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த க இந்த வீடியோ மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக்குங்கிறத நீங்கள் அழுத்துனீங்கன்னா எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளில் பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.